அனைவருக்கும் அன்பார்ந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். நான் உங்கள் தியாகபாலா. நம்ம அந்த பதிவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு சொன்னால், ஒரு ஜாதகம் யோகமான ஜாதகமா இல்லை அவயோகமான ஜாதகமா, அதாவது வந்து ஆசீர்வதிக்கப்பட்டவர்களா அல்லது வந்து சபிக்கப்பட்டவர்களா அப்படிங்கிறத எப்படி கண்டுபிடிக்கிறது. ஏன்னா அந்த உலகத்தில் ரெண்டு வகையான மனிதர்கள் தான் இருக்காங்க. மனிதர்கள் மட்டும் இல்லை, ஜீவராசிகள் அனைத்துமே அப்படி தான் எடுத்துக்கணும். அதில் மனிதர்கள் வந்து புற சூழ்நிலைகளை அன அதிகமாக அனுபவிக்கிறதுனால நம்ம மனிதர்களை மட்டும் எடுத்துக்கிறோம். அதாவது இரண்டு விதமான மனிதர்கள் அப்படின்னு சொன்னால், ஒன்று ஆசீர்வதிக்கப்பட்டவர்கள், இன்னொன்று சபிக்கப்பட்டவர்கள். அதாவது கஷ்டப்படுபவர்கள், துன்பப்படுபவர்கள், இன்பமாக வாழ்பவர்கள். ஆனால் இப்போ யாருக்குமே வந்து நிரந்தரமான இன்பம், நிரந்தரமான ஆனந்தம், நிரந்தரமான சுகம் கிடைப்பதில்லை. அதே மாதிரி வந்து துன்பமும் நிரந்தரமாக எல்லாருக்கும் கிடைக்கும் கிடைப்பதில்லை. ஆனால் சிலருக்கு துன்பம் வந்து நிரந்தரமாக இருந்துருது. இவங்கெல்லாம் சபிக்கப்பட்டவர்களாக கணக்கில் எடுத்துக்கணும். அதே மாதிரி சிலருக்கு வந்து மகிழ்ச்சியான வாழ்க்கை கடைசி வரலுமே மகிழ்ச்சியான வாழ்க்கையாக இருந்தது, அவங்க வந்து ஆசீர்வதிக்கப்பட்டவர்களாக எடுத்துக்கணும். இப்போ அந்த வகையில் நம்ம ஒரு ஜாதகத்தை எப்படி ஆசீர்வதிக்கப்பட்ட ஜாதகமா சபிக்கப்பட்ட ஜாதகமா அப்படின்னு சொல்லி நம்ம பார்க்கணும். இப்போ அந்த வகையில் எடுத்துக்கும் போது ரெண்டு வகையில் எடுத்துக்கிறோம். அதாவது வந்து உலகியலாக ஆசீர்வதிக்கப்பட்டவர்கள், இந்த உலக வாழ்க்கையை அனுபவிக்கிறதுக்காக ஆசீர்வதிக்கப்பட்டவர்கள், அவர்களுடைய ஜாதகம் எப்படி இருக்கும், அவர்களுடைய ஜாதகத்தில் எந்த மாதிரியான அம் நிலைகள் இருக்கும் அப்படிங்கிறத எப்படி கண்டுபிடிக்கிறது. இப்போ வந்து அதாவது முதல்ல ஆசீர்வதிக்கப்பட்ட ஜாதகம் அப்படின்னு சொன்னால் நம்ம எதுல இருந்து பார்க்கணும் அப்படின்னு சொன்னால் லக்னாதிபதி. ஒரு ஜாதகத்தில் லக்னாதிபதி, ஐந்தாம் அதிபதி, ஒன்பதாம் அதிபதி, இந்த மூன்று நிலையில் உள்ள கிரகங்களை வந்து நம்ம ஆராய்ச்சி பண்ணணும். அந்த பாவங்களை ஆராய்ச்சி பண்ணணும். இப்போ அப்படி எடுத்துக்கிட்டோம்னு சொன்னால் ஆசீர்வதிக்கப்பட்ட ஜாதகம் அப்படின்னு சொன்னால் எப்படி இருக்கும் அப்படின்னு சொன்னால், அதாவது லக்னாதிபதி இரண்டு, நான்கு, ஐந்து, பத்து, ஒன்பது, பதினொன்று இதில் லக்னாதிபதி அமர்ந்திருந்து வலு பெற்றிருந்தால், அதாவது லக்னாதிபதி இந்த இடத்துங்களில் அமர்ந்திருந்து வலுவாக இருக்கணும். வலு பெற்றிருந்து குரு பார்வைகள் அல்லது குரு வந்து துருஸ்தானாதிபதி அல்லாமல் குருவுடைய பார்வைகள், சுக்கிரனுடைய பார்வைகள் இதெல்லாம் இருந்து, இல்லை சேர்க்கைகள் இதெல்லாம் இருந்துச்சுன்னா அவங்க வந்து கண்டிப்பாக ஆசீர்வதிக்கப்பட்டவர்கள் அப்படின்னு சொல்லுவோம். அதாவது இரண்டு, நான்கு, ஏன் நம்ம குறிப்பிடுறோம் அப்படின்னு சொன்னால், இரண்டுங்கிறது வந்து குடும்பம், படிப்பு, வாக்கு, அடுத்து வந்து பொருளாதார சம்பந்தமான விஷயம், பணம், இதெல்லாம் வந்து இரண்டு தான் குறிக்கும். அடுத்து நான்கு அப்படிங்கிறது வந்து வீடு, வண்டி, வாகனம், பூமி, இது மாதிரியான விஷயங்கள், உள்ளூரில் வந்து ஒரு ஸ்டாண்டர்டாக ஒரு இருப்பாரா அப்படிங்கிறதெல்லாம் வந்து நான்கு வச்சு பார்க்கணும். அடுத்து ஐந்து அப்படிங்கிறது வந்து அதிர்ஷ்டத்தை குறிக்கக்கூடிய இடம். அப்போ ஐந்தில் வலுப்பெற்று இருந்தால் கூட வந்து அதிர்ஷ்டத்தை குறிக்கக்கூடிய இடமா இருக்கும். அது அதிர்ஷ்டத்தை குறிக்க குறிக்கக்கூடிய ஜாதகமாக இருக்கும். அடுத்து ஒன்பது, ஒன்பதுல இருந்துட்டா இவர் வந்து கண்டிப்பாக வந்து தெய்வத்துடைய ஆசீர்வாதம் பெற்றவராக இருப்பார். இவருக்கு ஏதோ ஒரு வகையில் உதவிகள் எப்படியோ வந்துக்கிட்டு இருக்கும். அதாவது வந்து எப்படின்னா உழைக்காமலே இவர் வந்து ரொம்ப சொகுசாக வாழ்வார். இது மாதிரியானது ஒன்பதுல இருந்துட்டா. அடுத்து பத்தாம் இடத்துல இருந்தால் கடினமான உழைப்பாளியாக இருப்பார். நல்லா வந்து ஒரு செல்வாக்குடைய நபராக இருப்பார். இவர் வந்து மதிக்கத்தக்க ஒரு அரசியல்வாதியாகவோ அல்லது ஒரு பெரிய தலைமை பொறுப்பில் உள்ளவர்களாகவோ ஆசீர்வதிக்கப்பட்டவர்களாக இருப்பார்கள். எதையும் வந்து விடாமுயற்சியோடு செஞ்சு முடிக்கக்கூடியவர்களாக இருப்பார்கள். அதே மாதிரி பதினொன்றாக இருந்து பதினொன்றாம் இடத்துல இருந்தால் சொல்ல வேண்டியதில்லை. ஏன்னா பதினொன்றுங்கிறது வந்து எப்பொழுதுமே எந்த ஒரு நிலையிலையும் வந்து பதினொன்று நமக்கு வந்து உதவி செய்யக்கூடிய இடம். அப்போ பதினொன்றில் இருந்தாக்க நம்ம நினைக்கக்கூடிய ஆசைகள்லாம் ஈடேறும். இன்னும் வந்து சொகுசான வாழ்க்கை கிடைக்கும். நிறைய எதிர்பாராத லாபங்கள், அது இது இது மாதிரியெல்லாம் உதவிகள், ஒரு பெரிய சங்கத்துக்கோ அல்லது வந்து ஒரு பெரிய தொண்டு நிறுவனங்களுக்கோ நம்ம வந்து தலைமை தாங்கிறது, இது மாதிரியான விஷயங்கள் இதில் வந்து ஆசீர்வதிக்கப்பட்டவராக இருப்பாங்க. இப்போ லக்னாதிபதி நீசம் அடையக்கூடாது. அடுத்து வந்து அவர் வந்து ஆறு எட்டு பன்னெண்டில் மறைஞ்சிடக்கூடாது. மூணுங்கிறதும் பாதி, இது மாதிரி கெடுபலன் பாதியை கொடுக்கும். இது மாதிரியான நிலை இல்லாமல் இந்த இடங்கள்ல இருக்கணும் அப்படிங்கிறது தான் நம்மளுடைய பார்வையில், நம்மளுடைய கணிப்பு. அடுத்து வந்து ஏழாம் இடம் அப்படின்னு சொன்னால் ஏழாம் இடத்துல மூன்றாம் இடத்துல இது வந்து ஓரளவு ஒரு நற்பலன்களை கொடுக்கும். ஆனால் வந்து ரொம்ப நற்பலன்களை கொடுக்குமா அப்படின்னா ஒரு சுகவாசியாக இருப்பார். மற்றபடி வந்து இவர் வந்து ஆசீர்வதிக்கப்பட்ட ஒரு ஜாதகம். அதாவது வந்து சமுதாயத்திலையும் சுகவாசியாக மட்டும் இருந்துட்டா சமுதாயத்தில் நல்ல பேரோட இருக்க முடியாது. அப்போ சுகவாசியாக மட்டும் இருந்துடக்கூடாது. அப்போ இந்த மேற்குறிப்பிட்ட இடங்கள் இந்த பத்து பதினொன்று நாலு அஞ்சு ரெண்டு இதெல்லாம் வந்து சுகவாசியாக இருந்தால் கூட அவர் மேம்போக்கான சுகவாசியாக இருப்பார். ஆனால் வந்து அந்தஸ்து, கௌரவம், இது மாதிரியான அர்ப்பணிப்பான வாழ்க்கை இதெல்லாம் இருக்கும். இப்போ அதே மாதிரி முக்கியமாக வந்து ஒன்றாம் இடம் லக்னாதிபதி தன்னுடைய ஸ்தானத்திலே வலுப்பெற்று இருப்பது, தன்னுடைய ஸ்தானத்தில் ஆட்சி ஆட்சி எந்த ஒரு இடமா இருந்தாலும் ஆட்சியாக இருக்கும். மூல திரிகோணங்களும் உண்டு. இப்போ கன்னி ராசிங்கெல்லாம் வந்து புதன் மூல திரிகோணமாக வந்துடுவார். இது மாதிரியான விஷயங்கள் இருக்குது. இந்த லக்னமாக அமைஞ்சால் அவங்க வந்து அந்த லக்னத்திலே அமர்ந்த கிரகம் வந்து பலம் வாய்ந்ததாக இருக்கும். அடுத்து அந்த லக்னத்தில் அமைந்த கிரகங்களை வந்து ஐந்தாம் அதிபதி, ஒன்பதாம் அதிபதி, பத்தாம் அதிபதி அவங்க பார்க்கணும். அதே மாதிரி கிரக காரகங்கள் வந்து குரு, சுக்கிரன் பார்வை இது இருந்துச்சுன்னு சொன்னால் இவங்க வந்து ஆசீர்வதிக்கப்பட்டவர்களாக இருப்பாங்க.
இவங்களுக்கு வாழ்க்கையில் கஷ்டங்கள் ரொம்ப இருக்காது. அதே மாதிரி வந்து சபிக்கப்பட்ட ஜாதகம் அப்படிங்கிறத எப்படி பார்க்குறது? சபிக்கப்பட்ட ஜாதகம்னா லக்னாதிபதி பலம் இழந்த நிலை, பலம் இழந்து ஆறு எட்டு பன்னெண்டில் இருப்பது. மூணில் இருந்தால் கூட பலம் இழந்து மூணில் இருந்தால் கூட வந்து பாதியான கெடுபலன்கள் தான் நடக்கும். அதே மாதிரி வந்து ஆறு எட்டு பன்னெண்டில் பலம் இழந்து லக்னாதிபதி இருக்கார் அப்படின்னு சொன்னால் ரொம்ப ரொம்ப அவர் வந்து சபிக்கப்பட்ட ஜாதகமாக தான் எடுத்துக்கணும். அதே மாதிரி லக்னாதிபதி பலம் இழந்து ஆறு எட்டு பன்னெண்டில் இருக்கார், இது கூட வந்து அஷ்டமாதிபதி, அதாவது எட்டாம் அதிபதி அப்போ ஆறில் இருக்கார், இல்லை எட்டில் இருக்கார், பன்னெண்டில் இருக்கார். இங்கே வந்து சேர்க்கை எட்டாம் அதிபதி சேர்க்கை, பன்னெண்டாம் அதிபதி சேர்க்கை, ஆறாம் அதிபதி சேர்க்கை, அல்லது அந்த ஸ்தானாதிபதியுடைய பார்வை, இதெல்லாம் இருந்துச்சுன்னா ரொம்ப வந்து கஷ்டப்படுவாங்க வாழ்க்கையில். அதே மாதிரி வந்து உங்களுக்கு அந்த சனியுடைய பார்வை, த சனி வந்து துர்ஸ்தானங்களுக்கு உரியவராக இருந்தால் ரொம்ப ஒரு கெ கெடுபலனை கொடுக்கும். சனியுடைய பார்வை, செவ்வாயுடைய பார்வை, ராகு கேது சேர்க்கை அல்லது பார்வை, இது மாதிரியான விஷயங்கள்லாம் வந்து கண்டிப்பாக வந்து சபிக்கப்பட்ட ஜாதகம் அப்படின்னு எடுத்துக்கணும். இப்போ சரி, இந்த இரண்டுக்கும் வந்து சபிக்கப்பட்ட ஜாதகம், ஆசீர்வதிக்கப்பட்ட ஜாதகம் அப்படின்னு சொல்லி பிரிக்கிறோம். பிரிக்கும்போது இப்போ வந்து ஜபிக்கப்பட்ட ஜாதகம், ஜபிக்கப்பட்ட ஜாதகம், ஆசீர்வதிக்கப்பட்ட ஜாதகம்னு சொல்லி முழுமையாக நம்ம வந்து அப்படியே முடிவுக்கு வந்துடலாமான்னா அப்படி இல்லை. அது லக்னாதிபதி ஓரளவு, அதாவது நீசமடையாமல் துருஸ்தானாதிபதியுடைய பார்வை பெறாமல் ஓரளவு வந்து நட்பு அந்த மாதிரியான ரீதியில் ஆறு எட்டு பன்னெண்டில் அமர்ந்திருக்கார் அப்படின்னு சொன்னால், இந்த லக்னாதிபதியுடைய தசா காலங்கள் புத்தி காலங்களில் வேணால் கஷ்டங்கள் வரலாம். இதே நல்ல ஸ்தானத்துக்குரிய ஒரு ஆட்சி உச்சம் பெற்ற கிரகம் உங்களுடைய ஜாதகத்துக்கு ஒன்பதாம் அதிபதியோ பத்தாம் அதிபதியோ ஐந்தாம் அதிபதியோ இருந்து அந்த மாதிரி கிரக கிரகங்களுடைய தசா புத்தி வருது இல்லை, அப்போ நல்லது நடக்கும். ஆனால் இருந்தாலும் முழுமையாக அந்த ஜாதகத்தை வந்து நம்ம ஒரு இந்த ஜாதகத்துக்கு ஒரு முத்திரை குத்தணும் அப்படின்னு சொன்னாக்க ஜபிக்கப்பட்ட ஜாதகம் அப்படின்னு தான் சொல்லணும். ஏன்னு சொன்னால் அவங்க வந்து நன்மை தசாபுத்தியின் அடிப்படையில் வந்து நன்மைகள் நடைபெறுங்கிறது மாதிரி இருந்தாலும் இவங்களை கூட்டி கழித்து பார்த்தோம்னா இவங்களுடைய வாழ்க்கையில் வந்து கஷ்டங்கள் தான் அதிகமாக இருக்கும். அதே மாதிரி வந்து யோகங்கள், யோகம் அதிர்ஷ்டம் அப்படிங்கிறது உங்களுக்கு இருக்காது, ரொம்ப குறைச்சலாக இருக்கும். இதே வந்து ஆசீர்வதிக்கப்பட்ட ஜாதகம் அப்படின்னு சொல்லும்போது நான் மேற்சொன்ன நிலையில் இருக்க கிரகங்கள் வந்து இடங்களில் கிரகங்கள் இருந்துச்சுன்னா அப்போ வந்து நம்மளுக்கு வந்து ஆசீர்வதிக்கப்பட்ட ஜாதகம் அப்படிங்கிறத நம்ம வந்து கணிச்சுக்கணும். இது வந்து ஒரு மேம்போக்கான பார்வை தான். இதில் இன்னும் நிறையா விஷயங்கள் இருக்குது. செயற்கை, நட்சத்திர சாரம் இதெல்லாம் நிறையா இருக்குது. ஆனால் நம்ம ஒரு வீடியோவில் எல்லாத்தையுமே பார்த்துட முடியாது. அதனால் வந்து ஆசீர்வதிக்கப்பட்ட ஜாதகம், ஜபிக்கப்பட்ட ஜாதகம் அப்படிங்கிறத மேலோட்டமாக நம்ம பார்க்கணும் அப்படின்னு சொன்னால் லக்னாதிபதி பலமாக இருக்காரா, லக்னாதிபதி அஞ்சில் ஒம்போதில் பத்தில் பதினொன்றில் இருக்காரா, ரெண்டு நாலில் இருக்காரா, இப்போ இது வந்து ஆசீர்வதிக்க இவர் நல்லா இருப்பார், இவரோட வாழ்க்கை நல்லாயிருக்கும். லக்னாதிபதி நீசமாகி ரொம்ப கெட்டு போயிருக்காரா, ஆறு எட்டு பன்னெண்டில் இருக்காரா, இவருடைய வாழ்க்கை வந்து கஷ்டமாக இருக்கும் அப்படின்னு சொல்லி நம்ம வந்து ஒரு முடிவுக்கு வந்துடணும். அதே மாதிரி மூணு ஏழில் இருந்தால் வந்து அவங்க வந்து ஒரு சுகவாசியாக இருப்பாங்க, இவங்களுக்கு துன்பம் அதிகம் இருக்காது. ஆனால் வந்து வெளியில் இவங்களை இவங்களோட குடும்பத்தை சேர்ந்தவங்க துன்பப்படுவாங்க. இவர் குடும்பத் தலைவராக இருந்தாருன்னா குடும்பத்துக்கு எந்த பிரயோஜனமும் இருக்காது, இவர் சுகவாசியாக அலைஞ்சிக்கிட்டு இருப்பார். இது மாதிரி வெளியில் கெட்ட பேர் இருக்கும், ஆனால் சுகவாசியாக இருப்பாங்க, உள்ளுக்குள்ளே அவங்களுக்கு கஷ்டம் ரொம்ப இருக்காது. இது மாதிரியான ஒரு முடிவுக்கு தான் நம்ம வந்து வரணும். அந்த ஜாதகத்தை கணிக்கும் போது லக்னாதிபதி லக்னாதிபதி இடம்பெற்றிருக்கும் நிலை, லக்னாதிபதியோட சேர்க்கை, லக்னாதிபதியை பார்க்கும் கிரகங்கள், இதை வச்சு தான் நம்ம வந்து ஆசீர்வதிக்கப்பட்ட ஜாதகம் ஜபிக்கப்பட்ட ஜாதகம் அப்படிங்கிறத நம்ம முடிவுக்கு வரணும் அப்படிங்கிறத பார்ப்போம். அடுத்தடுத்த வீடியோவில் இன்னும் டீட்டெயிலாக பார்ப்போம். நன்றி, வணக்கம்.